ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் ஸ்ரீ ஜோதிஷ். லாஸ்ட்டாக வந்து நம்ம ஒரு ஃபுல் வாயில் ப்ளவுஸை வந்து எப்படி லைனிங் ப்ளவுஸாக தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு தைச்சி கொடுத்ததில் வந்து அவங்களுக்கு வந்து எந்த கரெக்ஷன் இல்லாமல் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அதே அளவு ப்ளவுஸையே கொடுத்து மறுபடியும் இன்னொரு ப்ளவுஸ் ஒன்று தைச்சி தர சொல்லி நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த அளவு ப்ளவுஸை வச்சு அந்த நம்ம நோட் பேட்லலாம் நான் வந்து நோட் பண்ணாமல் அளவு ப்ளவுஸை வச்சே எப்படி ஒரு அளவு ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு ஒரு அளவு அப்படியே வெட்டுற மாதிரி ஒரு வீடியோ போடுங்க நான். அதனால் அது மாதிரி ஒரு வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் இனிமேல் வந்து உங்கள் கமெண்ட்டில் வந்து யார் என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதை சூஸ் பண்ணி அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே.
ஃபஸ்ட்டு இப்போ சென்டர்லேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். பேக்கில் வந்து கீழே வந்து நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, அதுலேருந்து கரெக்டாக சென்ட்ரு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு தையலுக்கு நம்ம பிடிச்சிக்கலாம். இது ஆம்கோல் சைடு அதே மாதிரி அந்த ஃபினிஷிங்கான தையலை அந்த இடத்துல மார்க் போட்டு பக்கத்தில் மேலே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கீ மார்க் வந்து ஃபினிஷிங்கு, அந்த மார்க்கில் வெட்டிட்டிங்கன்னா அப்புறம் ஆம்கோல் அளவு இறங்கிடும். இது பேக் வந்து சரிக்கு சரியாக ஈக்குவலாக லாஸ்ட்டாக பிடிச்சிட்டு அதையும் இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த கோடு எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். உங்களுக்கு நான் சொல்கிற விஷயங்கள்லாம் புரியுதா, ஏதாச்சும் டவுட் இருந்ததா வாட்ஸ்அப் மூலிமா என்னை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். வாய்ஸில் வந்து ஒரு வாய்ஸ் போட்டு விட்டிங்கன்னா நான் ஃப்ரீயாக டயத்தில் உங்களுக்கு வந்து நான் வாய்ஸில் வந்து பதில் சொல்வேன். கால் பண்ணி கேட்குறா இருந்தால் கால் பண்ணி கேளுங்க. நான் ஃப்ரீயாக இருந்தால் அட்டன் பண்ணி நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இல்லைனா நானே உங்கள் நம்பர் பார்த்து ஃப்ரீயாக இருக்கப்போ கால் பண்ணி பேசுவேன். இப்போ வந்து பேக்கு வந்து கரெக்டாக அதே அளவில் அப்படியே வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி பேக்கை வந்து ஃபுல்லாக மடித்து அந்த சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு தடவை நீவி விட்டுட்டு இந்த பேக் தட்டை வந்து இந்த மாதிரி கரெக்டாக சென்டர் அந்த நீவிலன்னு ஒரு கோடு மாதிரி விடும். அந்த இடத்துல கரெக்டாக இப்படி பேக்கில் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா அந்த அளவு கரெக்டாக வரும். நம்ம போன ப்ளவுஸில் வந்து நம்ம மூணே கால் வச்சோம். இருந்தாலும் வந்து ஒரு நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்னா ஒரு அளவு ப்ளவுஸை அளவுப்படி அப்படியே தைக்க சொல்லியிருக்காங்க. அந்த ப்ளவுஸை அப்படியே தைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அப்படி செய்யலாம். இதே மாதிரி ஷோல்டரை வந்து ஃபினிஷிங் அந்த தையல் போட்ட இடத்துலேருந்து பக்கத்தில் அரைஞ்சி பிடிச்சி தைக்கிறதுக்கு கரெக்டாக அரைஞ்சி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வச்சுருக்கிறது கூட இருக்க கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கறதுக்காண்டி ஒரு தடவை டேப்பில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே அளவு அதே மாதிரி இருக்குது. அதே அளவு அந்த இடத்துல கீழே இறக்கி வச்சிடலாம். இப்போ பேக்கு பேக்கில் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படிங்கிறத டேப்பில் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்குவோம்.
அந்த மெத்தட் எப்படி வச்சு வை அப்படியே அளவு ப்ளவுஸ் எப்படி வைக்கிறதுங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம வச்சதும் அளவு ப்ளவுஸில் படி இதுவும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து அவங்க ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு கரெக்டாக இருக்குன்னு உடனே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம அளவு ப்ளவுஸ்லாம் வந்து அவங்க நாலஞ்சு தடவை பத்து தடவைக்கு மேலே போட்டு ஒரு மாதிரி துணி வந்து அங்கிட்டு இங்கிட்டு இழுத்து துணி வந்து கொஞ்சம் அகலம் எல்லாமே கொஞ்சம் வந்து தண்ணியில் போட போட ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிருக்கும். அந்த மாதிரி அளவு ப்ளவுஸை நீங்கள் தைக்கிறப்ப இதே மாதிரி மெத்தடில் வைக்கலாம்னு நினச்சிடாதீங்க. நல்லா அயன் பண்ணி சுருக்கம் இல்லாமல் தேய்ச்சிக்கிட்டு அது எந்த இடத்துல கொஞ்சம் நல்லா இழுத்துருக்காங்க. இடுப்புலலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக இழுத்துருக்கும். ஆம்கோல்லாம் கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் நம்ம தைச்சதோட அரைஞ்சி கூட ரொம்ப போயிருக்கலாம். அதெல்லாம் வந்து கரெக்டாக செக் பண்ணி வைக்கணும். இந்த மெத்தடில் இந்த மாதிரி அயன் பண்ணி ஃபினிஷிங்காக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் தாராளமாக மார்க் பண்ணி க்ளீனாக இதே மாதிரி வச்சிடலாம். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. மற்றபடி எப்பயும் போல் அதே மாதிரி நம்ம எல்லா கூடையும் ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து அவங்களுக்கு போன தடவை பாக்கழுத்து வச்சோம், அதே வைக்க சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து நம்ம அஞ்சே கால் வச்சுருந்தோம். அதே அளவு இங்கனக்குள்ளேயும் அதே மாதிரி மார்க் பண்ணி வச்சிடலாம். அந்த இடத்துல எப்பயும் போல் நம்ம ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுவோம். அதையும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். ஒரு மூன்றரை நாலு இன்ச்சு வரைக்கும் அது ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கணும். பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்கும் அதே மாதிரி எவ்வளோ சென்ட்ரு பார்த்து அந்த சென்டர்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. பேக்கில் எவ்வளோ பீஸ் இருக்கோ அந்த அளவு வந்து ஒரு பாதியாக அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட்டில் எவ்வளோ டாட்டு பிடிப்போம்னு நமக்கு நல்லா தெரியும். ஒரு ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸ் வந்துச்சுனாலும் சரி, நம்ம வெட்ட போகிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு பத்து இன்ச்சு வைக்கலாம், ஒம்பது இன்ச்சு வைக்கலாம்னு தெரியும். அதை பேஸ் பண்ணி பேக்கில் வந்து நீங்கள் மார்க் பண்ணுற இந்த மாதிரி டாட் பிடிக்கிறப்ப அதை விட அரை இன்ச்சு கீழே இறக்கி டாட் பிடிச்சிக்கோங்க. எப்பயுமே வெட்டுறதுக்கு முன்னுக்கு ஆம்கோல்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு கம்மியாக இருந்தால் கூட இழுத்து தைச்சிக்கலாம். ஆனால் கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூட போயிடுச்சுன்னா அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே அளவு மாறிடும். அப்போ அது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணி அதை கரெக்டாக தைச்சிருங்க. உங்களுக்கு எட்டே முக்கால் இருந்துச்சு, அதை எட்டே முக்காலில் கரெக்டாக அதே அளவில் வச்சுருக்கேன். இவங்க கை நீளம் மட்டும் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு இன்ச்சு வைக்க சொன்னாங்க. மற்றபடி எல்லாம் அதே அளவில் அப்படியே தைச்சிருன்னு சொல்லிட்டாங்க. நம்ம சேனல் வந்து ஒரு ஐம்பது நாளில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம். உங்களோட ஆதரவு இதே மாதிரி எனக்கு எப்பயுமே கிடைக்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த டெய்லரிங் சம்மந்தமான எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்னோடய வீடியோவுக்கு கமெண்ட்லையும் கேள்வி கேட்குறதும், என்னோடய கேள்விக்கு சரியான பதில் அவங்க புரிஞ்சுக்கிறதும், எனக்கு கால் பண்ணி பேசுகிறதும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் சில டவுட்ஸ்லாம் வந்து சில பேர்த்துக்கு என்னால் வந்து வா அந்த கமெண்ட்டில் வந்து சரியாக சொல்ல முடியல. அதனால தான் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன டவுட் வருதோ அதை வந்து நீங்கள் ஒரு வாய்ஸில் சொன்னீங்கனாலோ நான் வந்து எனக்கு ஃப்ரீ டயத்தில் அதை கேட்டுட்டு அதுக்கான கமெண்ட்டை வந்து தெளிவாக சொல்லுவேன். சொல்லி புரிய வைக்க முடியலனாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன வீடியோவை எடுத்தோ படத்தில் வரைஞ்சோ அதை வந்து தெளிவாக நான் சொல்ல முடியும். இது எப்பயும் போல் நமக்கு வந்து இந்த கிராஸில் போட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா லூஸ் நல்லா கிடைக்கும், நல்லா வந்து இழுவை நல்லா கிடைக்கும். இந்த மெத்தடில் போட்டுக்கோங்க. அந்த இடத்துல நம்ம எப்பயும் ஒரு முக்கால் இன்ச்சு கூட வைப்போம். அந்த முக்கால் இன்ச்சு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வச்சிங்கன்னா ஷோல்ட்ரு இறங்குற ப்ராப்ளம்லாம் வராது. பேக்கோட ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அரை இன்ச்சு ஷோல்ட்ரு உள்ளே போயிடுச்சுன்னா அவங்க போடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ஷோல்ட்ரு இறங்குற கம்ப்ளைண்ட் வராது. இது ரெண்டு விஷயத்தில் நம்ம வந்து ஷோல்ட்ரு இறங்காமல் இருக்கிறதுக்கு ரெண்டு விஷயங்கள் நம்ம பண்ணலாம். ஒன்று, இந்த இடத்துல அரை இன்ச்சு உள்ளே தள்ளி வைக்கலாம். இன்னொன்று, நம்ம ஃப்ரண்ட்டு வந்து முண்டாக்கு முன்கழுத்து வெட்டுற இடத்துல ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பண்ணி வெட்டலாம். அதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை எப்படின்னு கூட சொல்கிறேன். அந்த மாதிரி ரெண்டு இடத்துல நாங்கள் நம்ம சரி பண்ணோம்னாலே நமக்கு வந்து பேக் வந்து அந்த ஷோல்ட்ரு வந்து இறங்குற ப்ராப்ளமே வராது. இந்த இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் வந்து கழுத்து வந்து நம்ம வந்து மேலே வந்து பேக்கில் வந்து ஆறே கால் இன்ச்சு வச்சுக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து அரை இன்ச்சு குறைச்சி அஞ் அஞ்சே முக்கால் வைக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் அஞ்சே முக்கால் வைக்கக்கூடாது, அதே ஆறே கால் தான் அந்த இடத்துல வைக்கணும். நான் போன வீடியோவில் இதை சொல்ல மறந்துட்டேன், அதனால் இந்த வீடியோவில் நான் சொல்லிட்டேன். நம்ம ஷோல்ட்ரில் அது இறங்கக்கூடாதுன்றதுக்காண்டி மேலே மட்டும்தான் குறைக்கிறோம், கீழே வந்து அந்த அளவு குறைக்காமல் அதே அளவு தான் வைக்கிறோம். இப்போ முன்கழுத்து ரவுண்டை வந்து கரெக்டாக அந்த சின்ன கேப் இருக்கும், கரெக்டாக கால் இன்ச்சு அளவுக்கு நம்ம பிடிச்சி தைக்க போகிறோம். அதை கழித்து அந்த ரவுண்டை வச்சு கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு முன்னுக்க வச்சு அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணி ரவுண்டு போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி செக் பண்ணி பார்க்குறப்ப கரெக்டாக அந்த ரவுண்டுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கேப்லேயே நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம பிடிச்சி தைக்கிறது கால் இன்ச்சியா, கால் இன்ச்சு ஒரு புள்ளியா, அரை இன்ச்சியோ அந்த அளவுக்கான துணியை நீங்கள் விட்டு அந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் கழுத்து வந்து இறங்குறது இந்த மாதிரி விஷயம்லாம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணிடணும். அப்புறம் நம்ம எந்த சேஞ்சஸ் பண்ணக்கூடாது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் அளவு வைக்கிறப்ப இழுக்கக்கூடாது. அதை ரொம்ப இழுத்துறாமல் அப்படியே லேசாக அந்த அளவு என்னன்னு வச்சிடணும். நம்ம ஆல்ரெடி நம்ம நோட்டில் அளவு பண்ண நோட்டில் வந்து பத்தரை இன்ச்சு நம்ம வச்சுருந்தோம் அவங்களுக்கு. இப்போ அது கரெக்டாக பத்தரை இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கீழே மூணு இன்ச்சு.
மூணே கால் இருக்குது. அது வந்து அந்த பெண்டு நம்ம கால் இன்ச்சு பெண்டு எக்ஸ்ட்ரா வைப்போம், அதுக்காண்டி என்ன உள்ள உள்ளது மூணு இன்ச்சு வச்சு அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணி அதே மாதிரி எல்லா வேலையும் அதே மாதிரி பண்ணிடலாம். இது ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து நம்ம எவ்வளோ வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்குறோம். பத்தரை இன்ச்சு இதில் வச்சுருக்கோம் ஃப்ரண்ட்டு. அதே பத்தரை இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பதினொன்றரை இன்ச்சை நம்ம மார்க் பண்ணுறோம். எதுக்காண்டி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிறோம்னா நமக்கு வந்து அந்த டாட்டு பிடிக்கிற இடத்துல அது டாட்டு பிடிச்சிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக பத்தரை இன்ச்சு வந்துடும் அந்த இடத்துல. அதனால் நம்ம வந்து ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அந்த இடத்துல பிடிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிச்ச இடம் எவ்வளவோ அந்த இடத்த கரெக்டாக மார்க் பண்ணி அதுலேருந்து அந்த மார்க்கை பிடிச்சிட்டு ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லூஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்போ அது பதினொன்று இன்ச்சு இருக்குன்னா அந்த பதினொன்று இன்ச்சு அப்படியே வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா தையலுக்கு மட்டும் ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். இப்போ அந்த ரெண்டு கூடையும் அதே மாதிரி அப்படியே ஜாயின் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு டாட்டு பிடிக்கிறதுக்கு அந்த இடத்துல நம்ம வந்து எவ்வளோ வைக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. நாற்பது இன்ச்சுனா நாலு இன்ச்சு வைப்போம். அந்த மாதிரி நாலு இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி இடத்துல நாலு இன்ச்சுனா நாலே காலுக்கு மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா இங்கிட்ட ஒரு கால் இன்ச்சில் தையல் போடுறப்ப அது நமக்கு சரியாக வந்துடும். அங்கே எப்போயுமே நமக்கு அந்த முக்கால் இன்ச்சு இல்லை ஒரு இன்ச்சு தான் அதிகபட்சம் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கவே கூடாது. இருந்தீங்கன்னா ஆம்கோல் வந்து சுருக்கமாக தான் இருக்கும். அதை சரி பண்ணோம்னா நீங்கள் அந்த இடத்துல முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு, அது முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கவே கூடாது. ரொம்ப ஒல்லியானவங்களாக இருந்தால் ஒரு அரை இன்ச்சு கூட வைக்கலாம். இந்த இடத்துல நம்ம மூணு இன்ச்சில் வச்சோம், அங்கே வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி அந்த பெண்டு கிராஸ் எடுத்துக்கலாம். இப்போ இடுப்போட அளவு என்னவோ இதை வந்து நம்ம வந்து ஈக்குவலில் தைச்சோம். நாலில் ஒரு பாகம் இடுப்போட அளவு முப்பத்தி ரெண்டுனா அதை நாலில் ஒரு பாகம் எட்டு இன்ச்சு அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இதை வச்சோம். அந்த மாதிரி இந்த மெத்தடு அது இதுவும் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கிறேன். அந்த அளவு எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. இவங்களுக்கு இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று, அதனால் ஏழே முக்கால் தான் வந்தது. இப்போ வந்து நம்ம வந்து அதை கழித்து ரெண்டரை இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிவிட்டு நான் செக் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு, அது கரெக்டாக இருக்கும். இந்த கிராஸ் கோடு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக போட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் தைக்கிறப்ப வந்து நல்லாயிருக்கும். ஆனால் இதில் கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு தடவைக்கு மேலே பார்க்குற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு கோடு போடுறதுக்கெலாம் பார்க்க நீட்டாக நல்லா அழகாக மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் மைன்யூட்டாக எல்லாமே ஒரு பாயிண்ட்டு கணக்கில் கரெக்டாக வைக்கணும். இல்லைனாக்கா கண்டிப்பாக இது வந்து சரியாக வராது.
ஆனால் இந்த மாதிரி தைச்சிட்டிங்கன்னா வந்து வந்து உங்களுக்கு வந்து அந்த கஸ்டமர் வந்து அடிமை. ஒரு தடவை தைச்சி கொடுத்துட்டிங்கன்னா போதும், அவங்க வேறு எங்கேயும் போக மாட்டாங்க. நம்ம தைச்சி கொடுத்த ப்ளவுஸே நமக்கு அளவு ப்ளவுஸாக கொண்டு வருவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம தைச்சி கொடுத்த ஒரு விஷயம் வந்து நமக்கே திருப்பி அளவு ப்ளவுஸ் ஆகுதுன்னா அப்போ அவங்க ஆல்ரெடி நல்லா தைச்ச ஒரு ப்ளவுஸை நம்மகிட்ட அளவாக கொடுத்துருப்பாங்கள்ல, அதெல்லாம் விட நம்ம வந்து நல்லா தைச்சி கொடுத்துட்டோன்னு அர்த்தம். அப்போ அந்த மாதிரி அந்த அளவுக்கு நம்ம அந்த பேர் எடுத்துடலாம் இந்த மெத்தேடில் வந்து. இது அவ்வளோ கரெக்டாக அவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்கும். நான் ரெண்டு மெத்தடில் நான் வீடியோ போடுவேன், நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இது ஒரு மெத்தேடு, இன்னொன்று வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு இன்ச்சு கேப் விட்டு வச்சுற மெத்தேடு. நான் இந்த மெத்தேடு வந்து புதுசாக லாஸ்ட்டாக வந்து ரீசெண்டாக தான் நான் வந்து இந்த மெத்தடை வந்து கற்றுக்கிட்டேன். எனக்கு சில எதையாச்சும் விஷயம் நான் தேடலில் இருந்துக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் யாராச்சும் புதுசாக செய்கிறாங்களா என்ன விஷயன்றது நான் கண்காணிச்சுட்டு அதை தேடிக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி விஷயத்தை எனக்கு இந்த மெத்தேடு வந்து கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் இந்த இது இன்ட்ரெஸ்ட் எடுத்து இது நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் ஆல்ரெடி நான் வந்து இந்த ரெண்டு இன்ச்சு பேக்கில் ரெண்டு இன்ச்சு கூட ஃப்ரண்ட்டில் ரெண்டு இன்ச்சுக்கு கம்மியாக இருக்கிற அந்த மெத்தேடு தான் நான் ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கிறது. இது வந்து ரீசெண்டாக தான் நான் கற்றுக்கிட்டு பழகிட்டேன். ஆனால் இந்த மெத்தடில் நான் தைச்சி கொடுத்து இது வரைக்கும் யாரும் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் கூட சொன்னதே இல்லை. ஆனால் இது வந்து கொஞ்சம் கற்றுக்கிறது வந்து என்னமோ ரொம்ப நிறையா மார்க் போடுற மாதிரி நிறையா கொஞ்சம் வேலை இருக்க மாதிரி தெரியும். ஆனால் இது டக்குன்னு முடியும். தைக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே கணக்காக இருக்கும். இங்கே தான் இவ்வளோ டாட் பிடிக்கிறோம், இங்கே இந்த இங்கே தான் இவ்வளோ வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால சில இடத்துல நம்ம டேப் எடுக்க வேண்டியிருக்கும். இதில் டேப்பே எடுக்க வேண்டிய வேலையே இருக்காது. எடுத்தோமா தைச்சோமான்னு முடிஞ்சிடும். இது மேக்ஸிமம் இந்த மாதிரி லைனிங் ப்ளவுஸ் எனக்கு தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் தைச்சிருவேன். அந்த அந்த மெத்தடில் தைக்கிற ப்ளவுஸ் கூட கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகும். ஆனால் இதுக்கு வந்து எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு வந்து இதில் எல்லாமே மார்க் பண்ணிடுவோம், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து கவருக்கெலாம் வந்து முக்கால் இன்ச்சு வச்சு வெட்டுறதுனால பேக்கில் ஒன்றரை இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு நம்ம வைக்கிறப்ப இது கவர் வந்து கரெக்டாக அழகாக ரவுண்டாக வரும். நம்ம அந்த இடத்துல டாட் மட்டும் பிடிச்சோம்னா போதும், க்ளீனாக ரவுண்டாக இருக்கும். இது கீப்பட்டி வெட்டுறது. கீப்பட்டி வெட்டுறதுன்னா ஏற்கனவே நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இந்த இந்த மெத்தடுக்கு கீப்பட்டி வெட்டுறதுன்னா பேக்கில் வந்து கூட வரும், ஃப்ரண்ட்டில் வந்து கம்மியாக வரும். அது எப்படின்னு பாருங்கள். கீழே எப்பயும் போல் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சைடு இந்த மாதிரி மேலேருந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கிராஸாக ஒரு கோடு போட்டு கரெக்டாக ஒரு முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு கீழே எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ ஒரு நாலு இன்ச்சு இந்த இடத்துக்கு தேவைப்படுதுன்னா அங்கே நாலு வச்சா சென்டரில் மூணு வச்சு சென்டருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு வைக்கணும். நான் லாஸ்ட்டாக தச்ச ப்ளவுஸை செக் பண்ணி பார்க்குறேன். நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்ட மணி கணக்கு பண்ணால் அதே அளவு அப்படியே வரும். அப்போ நம்ம இப்போ வெட்டிகிட்டு இருக்க மெத்தடில் எந்த கன்ஃபியூஷனும் இல்லை, கரெக்டாக ஓடிட்டுருக்குன்னு அர்த்தம். அதே மெத்தடில் அப்படியே தைச்சிடலாம். ஏன்னா அந்த மெத்தடுக்கு இந்த மெத்தடுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாமல் பார்த்துக்கணுன்றக்காண்டி தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மாறி வரும். ஃப்ரண்ட்டில் வந்து கூட வரும், பேக்கில் வந்து கம்மியாக வரும்.
நாலில் ஒரு பாகம் நம்ம முப்பத்தி ஒன்றை கணக்கு பண்ணுறப்ப ஏழே முக்கால் தான் வந்தது. அதை விட ஒரு கால் இன்ச்சு நம்ம தையல் பிடிக்கிறதுக்காண்டி வச்சு எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு அந்த இடத்த நம்ம வந்து எப்பவும் போல் மார்க் பண்ணிக்கலாம். அதாவது இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சு தள்ளி போடுங்க. ஏன்னா நான் போன ப்ளவுஸை தைக்கிறப்ப ஒரு சின்ன ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன தக்கட்டல் இருந்துச்சு. அதை வந்து செக் பண்ணி பார்க்குறப்ப ஒரு கால் இன்ச்சு கிராஸ், கால் இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் இந்த மாதிரி கிராஸாக போடலாம். அது இடுப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா இவங்க சைஸ் வந்து நாற்பது சைஸ் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு அளவுக்கு இருந்துச்சுன்னா வந்து அந்த இடம் வந்து நமக்கு கிராஸ் தேவைப்படாது. இது அந்தளவுக்கு கிராஸ் தேவைப்படுறதுனால நீங்கள் அந்த மாதிரி அந்த கோடை வந்து ஒரு லைட்டாக ஸ்டாண்டிங் ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சில் கிராஸாக போட்டுக்கோங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்குள்ள ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த புதவு வெட்டினது அளவை செக் பண்ணி பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச துணியோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த சென்ட்ரு அளவு நம்ம வச்சு பார்த்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கே லாஸ்ட்டாக இப்போ நாலு இன்ச்சு வச்ச இடத்துலேருந்து அந்த மூணு இன்ச்சு இங்கே நாலு இன்ச்சு வச்சுருக்கோம், சென்டரில் மூணு இன்ச்சு வைக்கிறோம். அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு சேர்த்து மூன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இப்போ இதை அப்படியே இந்த கோடை வந்து அப்படியே க்ளீனாக சென்டரில் கொஞ்சம் கேப் போட்டு இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோ ஸ்கேல் எடுத்து அந்த பெண்டை மட்டும் கொஞ்சம் நான் அப்படியே லைட்டாக பெண்டாக இருக்கிறத அப்படியே வரைஞ்சிக்கோங்க. இது நீங்கள் தச்சு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த இடத்துல தைக்கிறப்பே தச்சு நம்ம பார்க்குறப்பே வந்து அப்படியே அழகாக அந்த ஷேப்பாக உட்காரது நல்லா தெரியும். கரெக்டாக அந்த அந்த இடத்துல பிடிக்கிறத வந்து எவ்வளோ பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம விட்றோம். அதை மட்டும் மா மாற்றிடாதீங்க. நீங்கள் எவ்வளோ விட்றீங்களோ தையலுக்குன்னு அந்த அளவு தான் பிடிக்கணும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் அரை இன்ச்சு பிடிச்சிட்டிங்கனாலோ கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மியாக பிடிச்சிட்டிங்கனாலோ வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு ஜாயின் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன வந்துடும். அப்புறம் நம்ம பிரித்து அதை ஆல்ட்ரேஷன் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம இந்த தையல் பிடிக்கிறதுக்கு மட்டும் எவ்வளோ விட்றோமோ அதை மட்டும் நம்ம எப்போயுமே வந்து கரெக்டாக பிடிச்சிட்டோம்னாலே ப்ளவுஸ் வந்து நமக்கு எந்த வேலையும் எக்ஸ்ட்ரா வேலை கொடுக்காது. எடுத்தோமா தைச்சோமான்ட்டு டக்குன்னு போயிடலாம். நான் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஃபுல் டைம் வந்து அப்படியே க்ளீனாக தைக்கிறத வந்து எந்த ஒரு எடிட்டும் பண்ணாமல் அப்படியே லைவில் உங்களுக்கு ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கிறது என்னமோ ரொம்ப கஷ்டம் மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு நாள், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், டெய்லி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்து தைப்பேன் அப்படிலாம் என்கிட்ட சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அதிகபட்சம் பழகுறவங்க தைக்கிறதுக்கு ஒரு ஒன் ஹவர் தான் ஆகும். ஒவ்வொரு ஐட்டத்தையும் நம்ம ஒரு பேக் தைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம், ஒரு கை தைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் நீங்களாக அதை டயத்தை கொண்டு வந்து அதை நீங்கள் மொத்தமாக கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒன் ஹவர் தான். ஒன் ஹவரில் அழகாக ஒரு லைனிங் ப்ளவுஸை அழகாக தெளிவாக எந்த குறையும் இல்லாமல் கோளாறு இல்லாமல் நம்ம அழகாக தைக்கலாம்.
ஸ்பீடாக மிஷின் ஸ்பீடாக போகிறதுனால ஒருத்தவங்க வந்து வேகமாக தைக்கிறதில்ல, நம்ம கை வேகம்தான் இருக்குது. அடுத்தடுத்து என்னங்கிறத நமக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு நல்லா வரணும். அந்த இடத்துல தையல் வந்து கரெக்டாக இருக்கணும், மிஷின் வந்து கரெக்டாக இருக்கணும். இருந்தாலே நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும். அதை மட்டும் மிஷின் மட்டும் நமக்கு எப்போவுமே கண்ட்ரோலாக கரெக்டாக இருக்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். சுருக்காமல் இருக்கணும் மிஷின். மிஷின் சுருக்காமல் தையல் எப்படி போகிறன்றது கூட நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு கிராஸ் பீஸ் எடுத்து கிராஸில் தையல் போட்டு அந்த துணியை பிடிச்சி இழுத்து பார்த்தீங்கன்னா உடையக்கூடாது தையல். அந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து மிஷினில் வந்து எந்த ஃபால்ட்டும் இருக்காது. நீங்கள் தைக்கிற ப்ளவுஸில் எந்த சுருக்கமும் இருக்காது. மேக்ஸிமம் ப்ளவுஸில் சுருக்கம் இல்லாமல் இருந்தாலே அந்த ப்ளவுஸில் வந்து நம்ம க்ளீனாக தைச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கை கை அந்த வாக்கில் எடுத்திங்கன்னா, அதாவது கொஞ்சம் ஆம்கோலோட அளவு அதிகமாக இருக்கவங்களுக்கு கை அந்த வாக்கில் எடுத்திங்கன்னா வந்து துணி பத்தாது, ஜாயிண்ட் போடுற மாதிரி இருக்கும். இவங்க ஒன்றே கால் மீட்டர் எனக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால் நான் உங்களுக்கு ஜாயிண்ட் இல்லாமல் தான் தைச்சி தரேன். இந்த மாதிரி குறுக்கு வாக்கில் போட்டிங்கன்னா சரி, உங்களுக்கு ஜாயிண்ட் வராது. கரெக்டாக அந்த பக்கத்து கரை இருக்கும், கரையை கழிச்சிருங்க. இல்லைன்னா கரையை வெட்டிட்டு அதுக்கப்புறம் அரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு நம்மளோட வந்து ப்ளவுஸ் ஹைட்டு வந்து இவங்க அதை விட நான் அளவு ப்ளவுஸை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட்டிருக்காங்க. அதனால் நான் அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கை நீளம் ஒம்பது இன்ச்சு கட்டிருக்காங்க. தையலுக்கு அரை இன்ச்சு விட்டு ஒம்பது இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஒம்பது இன்ச்சு கைங்கிறப்பயே நம்ம வந்து மூன்றரை இன்ச்சுக்கு போயிடணும். மூணு இன்ச்சு வந்து இதுக்கு வந்து செட் ஆகாது. மூன்றரை இன்ச்சு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா போயிடலாம். மூன்று இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மூன்று இன்ச்சு வந்து அந்த ரெண்டாவது கோட்டிலேருந்து ஃபஸ்ட்டு கோடு எது கணக்கே இல்லை, லாஸ்ட்டில் என்ன அளவுக்கு அந்த கோட்டிலேருந்து நம்ம எல்லா மார்க்கும் பண்ணுறோம். ஆம்கோலோட அளவை மார்க் பண்ணி எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கோங்க. கை லூஸோட அளவை மார்க் பண்ணி அதே மாதிரி மார்க் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கோடு எல்லாத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ அதில் சென்டரில் பாதி எவ்வளோன்னு பார்த்துட்டு அந்த சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு, அந்த சைடு ஒரு கால் இன்ச்சு நம்ம வந்து ஒரு பக்கத்து கூட்டுறோம், ஒரு பக்கத்து குறைச்சி எடுக்கிறோம். இங்கே எப்பயும் போல் ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு அவங்கள அவங்களோட ஷோல்டர் அளவுக்கு சரியாக வருமாங்கிறத நம்ம நேரில் பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் அவங்களுக்கு.
இப்போ அதை வந்து கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சி வரைக்கும் தான் நீங்கள் அந்த கோடு போகணும். இது அப்பயே கையோடு நம்ம பேக்கே ஃப்ரண்ட்டே ஒரே மாதிரி மார்க் பண்ணுறோம். அது வந்து அதை ஒரு இன்ச்சிக்கிட்ட நின்றணும் பேக்கில். ஃப்ரண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கொதவு வெட்டுற அளவுக்கு போகணும். இது வந்து இதுவும் அதே மாதிரி அந்த கோடு வந்து ஆம்கோல் ஸ்கேலை நீங்கள் வச்சிங்கனாலே அந்த பெண்டு அளவு அதே அளவு காட்டும். அந்த அளவில் நீங்கள் மாறாமல் கரெக்டாக அந்த அளவில் வந்து நீங்கள் மார்க் பண்ணிட்டாங்கனாலே போதும். இந்த மாதிரி ஷேப் க்ளீனாக வந்துடும். சும்மா நம்ம கையிலே சும்மா மார்க் பண்ணாலும் அப்படி தான் கரெக்டாக தான் இருக்குன்னா, நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு தடவை வெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ப்ளவுஸ் இந்த மாதிரி கையை ஒரு தடவை வெட்டி பார்த்து நீங்கள் அந்த கையை போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆம்கோலில் வந்து ஒரு ஒரு சின்ன சுருக்கம் கூட இருக்காது, அவ்வளோ க்ளீனாக ரவுண்டு கரெக்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரோட அளவு கரெக்டாக இருக்கணும். ஷோல்ட்ரு ஒருத்தவங்களுக்கு வந்து இவ்வளோ தான் அகலம் இருக்கணும்னா அந்த அகலம் கரெக்டாக வைங்க. ஒரு நாற்பது சைஸ் கிட்ட போயிடுச்சுனாலே ஒரு மூன்றரை இன்ச்சு தாராளமாக வைங்க. வச்சு தைரியமாக மூன்றரை இன்ச்சுலேருந்து ஷோல்ட்ரு ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு வெட்டி பாருங்கள். அப்போ தான் வந்து அந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து அப்படி கரெக்டாக உள்ளே போகும். நீங்கள் வந்து அந்த ஆம்கோலை வந்து நீங்கள் ஷோல்டரோட அளவை வந்து நீங்கள் குறைச்சி வச்சிங்கன்னா அது வந்து கரெக்டாக வராது, கிராஸாக தான் உள்ளே போகும். அப்போ உள்ளே இழுக்கும், பின்னாடி பிடிச்சி இழுக்கும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதனால் வந்து நீங்கள் ஷோல்டரோட அளவு மட்டும் ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஷோல்டரோட அளவு தான் மொதல் மெயின். ஷோல்ட்ரு நீங்கள் கரெக்டான அளவு வச்சிங்கன்னா தான் அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக உட்காரும். இல்லாட்டினா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து கரெக்டாக உட்காரவே உட்காராது. அது உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வேறு ஏதோ நீங்கள் தைச்சது சரியில்லையோன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது காரணமே இருக்காது. நீங்கள் ஷோல்டரோட அளவு வைக்கிறதுல தான் இருக்குது. கழுத்துக்கு நீங்கள் ஒரு நாற்பது சைஸ்னால் ஒரு மூன்றரை இன்ச்சு, மூணே கால், அன்றைக்கி நான் ஆல்ரெடி ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் கழுத்தோட இறக்கத்தை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து இது எவ்வளோ வைக்கலாம் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணி தான் ஆகணும். அது ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம அளவு ப்ளவுஸையும் இல்லை அளவு கொண்டு வந்து கொடுக்குறவங்க என்னோட எனக்கு தான் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்கள நீங்கள் பார்க்கணும், அவங்க ஆள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அப்போ அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வந்து நல்லா மேலே ஏற்றி போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷோல்டரோட கழுத்தோட அகலத்தை அதிகம் வச்சு ஷோல்டரோட அளவை மேக்ஸிமம் ரெண்டரை வைங்க. ரொம்ப கொஞ்சம் அதிகமாக வயசானவங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு வைங்களாம். நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கனாலே வந்து அவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து பார்க்குறப்ப அழகாக இருக்கும். ஷோல்ட்ரு கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஆம்கோல் அளவு நீங்கள் அந்த ரவுண்டு எடுக்கிறப்ப க்ளீனாக அது அந்த சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக போயிடும். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் க்ளீனாக இருக்கும். அந்த ப்ளவுஸ் போட்டோன்னே அந்த ஷோல்டரும் அந்த ஆம்கோலில் தான் மொத்தம் தெரிகிறது. அதுவே கையை அப்படி க்ளீனாக இருக்கும். அப்போவே வந்து நம்ம ப்ளவுஸ் பார்த்தாலே யாராக இருந்தாலும் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி தோணும். அதனால் நீங்கள் ஷோல்டரோட அளவு மட்டும் நீங்கள் அந்த மாதிரி வைங்க.
அப்புறம் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவில் மறுபடியும் சந்திக்கிறேன். உங்களோட கமெண்ட்ஸை எதிர்பார்த்துட்ருப்பேன். உங்களோட கமெண்ட்ஸில் யார் என்ன மாதிரி வீடியோ போட சொல்கிறீங்களோ, என்ன விஷயத்துக்காண்டி ஒரு வீடியோ போட சொல்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you for வாட்சிங்.